அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி தாங்க சேல்ஸுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இபி லைனு, போரு, நல்ல தண்ணி கனெக்ஷனோட ஒரு நாலே முக்கால் Cent வந்து சேரன்மா நகரில் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டுக்கு நியர்பை பார்த்தீங்கன்னா R J school, Suguna Pep school, N G P school, K M C H college of nursing, N G P college எல்லாமே வித்தின் டூ கிலோமீட்டர்ஸ்குள்ளே இருக்குங்க. லேண்டுடைய டீட்டெயில்ஸ் என்னென்னு இப்போ நம்ம பார்க்கலாங்க. முப்பது அடி ரோட்டில் தெற்கு பார்த்த மாதிரி இந்த லேண்டு அமைஞ்சிருக்குங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு லேண்டுங்க. லேண்டுடைய அளவு நாற்பதுக்கு ஐம்பத்தி மூணு என்ற அளவில் இருக்குங்க. நாற்பது அடி அகலம், ஐம்பத்தி மூணு அடி நீளம் வருங்க. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. Cent கணக்கில் four point eight seven cent இருக்குங்க. இந்த லேண்டுக்கு ஓனர் கேட்கக்கூடிய விலை வந்து ஒரு சென்ட்டுக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபா கேட்குறாங்க. விலை அனுசரித்து தரப்படும்னு சொல்லியிருக்காங்கங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு கால் பண்ணுங்கள். மார்க்கெட் ரேட்டில் பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம சேல் பண்ணி தரோங்க. இந்த லேண்டு வந்து ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இருக்குங்க. உடனடியாக நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற அளவுக்கு தாங்க இந்த லொக்கேஷன் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட கூடுதல் தகவல் மற்றும் இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.